திமுக இளைஞரணியின் வடக்கு மண்டல நிர்வாகிகள் கூட்டம் திருவண்ணாமலையில் நடைபெற இருக்கிறது. இதற்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் குறித்து அங்கு இருக்கக்கூடிய நமது செய்தியாளர் கோகுல் வழங்கக்கூடிய தகவல்களை கேட்கலாம். கோகுல், என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, விவரங்கள் பகிர்ந்துக்கலாம்.
திருவண்ணாமலையில வடக்கு மண்டல இளைஞரணி நிர்வாகிகளுடைய சந்திப்பானது இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. ஏறக்குறைய ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இளைஞரணி நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதற்காக பிரம்மாண்ட மேடைகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை முதலமைச்சர் இந்த இளைஞரணி சந்திப்பு கூட்டத்தில் சிறப்புரையாற்ற இருக்கிறார். அவருக்கு திருவண்ணாமலை மாவட்ட எல்லையில உற்சாக வரவேற்பும் அளிக்கப்பட உள்ளது. பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில் இளைஞரணியை தேர்தல் களத்தில் இறக்குவதற்காக வடக்கு மண்டலம், கொங்கு மண்டலம், தெற்கு மண்டலம் என மண்டல வாரியாக இந்த சந்திப்புகளை நடத்துவதற்கு திட்டம். மொத்தம் ஐந்து லட்சம் நிர்வாகிகள் இருக்கக்கூடிய நிலையில வடக்கு மண்டலத்தில் தொண்ணூத்தி ஒரு சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் நிர்வாகிகள் இன்றைய தினம் இந்த சந்திப்பு நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் எஸ் ஐ ஆர் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான என் ஆர் இளங்கோ விளக்க இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சமூக வலைதளத்தில் திமுகவுடைய பங்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற விளக்கங்கள்லாம் அளிக்கப்பட இருக்கிறது. இறுதியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில் பல ஆலோசனைகளை இளைஞரணி நிர்வாகிகளுக்கு வழங்க இருக்கிறார். ஸ்ரீராம்.
திமுக இளைஞரணி மாநாடு தொடர்பான உங்களுடைய தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கோகுல்.